வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாராளுமன்றத்தில் முதல் நாளிலே மிரட்டிய ராகுல் காந்தி, மிரண்டு போன ஆளுங்கட்சி, ராகுலுக்கு தக்க பதிலடி கொடுத்த ஆளுங்கட்சி, இப்படி அவர்கள் வசதிக்கு ஏற்றபடி நேற்றைய தினத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். 18வது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பேசிய பேச்சுக்கள் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பெரும் அளவில் பேசும் பொருளாகி இருக்கிறது. மத்திய ஆளுகிற கட்சி எதிர்க்கட்சி தலைவர் பேசவும் விடுறாங்க, நேரடி ஒளிபரப்பும் செய்திருக்காங்க. சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் பேசவும் விடுறதில்ல, தொழில்நுட்ப கோளாறுன்னு நேரடி ஒளிபரப்பும் செய்யறதில்ல. ராகுல் காந்தி அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே சிவபெருமான் படத்தை எடுத்து காண்பித்தார். அவை தலைவர் இப்படி படங்களை காட்டுவது விதிமீறல் என்று சொன்ன உடனே அந்த படத்தை கீழே வைத்துவிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசத் தொடங்கினார். இந்த படத்தை வைத்து தான் நான் பேசப்போகிறேன் என்று சொல்லி பேச ஆரம்பித்தார். சிவன் கழுத்திலே பாம்பு இருக்கிறதே, அதன் அர்த்தம் என்ன தெரியுமா என்று கேட்டுவிட்டு அவரே பதிலும் சொல்லுகிறார். ஆபத்து பக்கத்திலே இருந்தாலும் அச்சப்படக்கூடாதுன்னு அதோட அர்த்தம் அதுதான்னு சொல்லுகிறார். ஆபத்து பக்கத்திலே இருந்தாலும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சிவபெருமானின் அந்த காட்சி உணர்த்துவதாக சொல்கிறார். உண்மையிலேயே அதன் பொருள் என்னன்னா, சிவபெருமானிடம் அடைக்கலம் ஆகிவிட்டால் நாம் யாருக்கும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ராகுல் அவர்கள் வேற மாதிரி சொல்லுகிறார். அவருக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் அப்படி சொல்லிக் கொடுத்தார்கள் போல இருக்கு. அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானிடம் இருக்கும் திரிசூலம் அது அராஜகத்தின் சின்னம் இல்லை, அது அகிம்சையின் சின்னம். சிவபெருமானுடைய திரிசூலத்தைப் போலவே நாங்களும் ஒரு துளி அளவு கூட வன்முறையை விரும்பவில்லை, நாங்கள் வன்முறையாளர்கள் இல்லை என்று சொல்கிறார். காங்கிரஸ் என்றால் அன்பானவர்கள், அமைதியானவர்கள் என்று மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறார். ராகுல் இப்படியெல்லாம் பேசலாமா? காங்கிரசுக்கு மனிதாபிமானம் என்றால் என்னன்னு தெரியுமா? மனித நேயம் என்றால் என்னன்னு தெரியுமா? அகிம்சையை பற்றி இவர்கள் பேசலாமா? இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்யப்படப்பட்டார்கள். நாம் எல்லோரும் ரொம்ப வேதனைப்பட்டோம். கொலை செய்தவர்களை கண்டிப்பாக தூக்கில் போட வேண்டும், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்திரா காந்தி அவர்களின் கொலையை காரணம் காட்டி 2000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். இது வன்முறை இல்லையா? இதுதான் அகிம்சையா? இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தார்களே, குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்களே, எங்களுடைய போரை இந்தியா தான் நடத்தி கொடுத்தது என்று ராஜபக்சே சொன்னாரே, இதற்கு பெயர் என்ன? அகிம்சையா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கே உங்களுக்கு நீங்களே பெருமையை பேசுகிறத விட்டுட்டு மக்களுக்காக ஏதாவது பேசுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.